பல விஷயங்களில் பல சந்தர்ப்பங்களில் நான் திக்குமுக்காடி போய் நிற்கும்போது, பல சந்தர்ப்பங்களில் தவறான பாதைக்கு நான் செல்ல வேண்டிய நிர்பந்தம், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நிற்கும்போது பகவான் என்னுடைய கூடையே நின்று என்னுடைய மூளையை சலவை செய்து நல்ல விதமாக எப்போதும் என் பக்கத்திலேயே நின்று என்னுடைய எல்லா விதமான பொட்டன்ஷியல், என்னுடைய எல்லா விதமான ஆற்றலையும் அறிவையும் நல்ல விஷயத்திற்கு திருப்பி கவிதை என்கிற ஒரு விஷயத்தை என் மனசுக்குள் விதையாய் போட்டு அதுக்காக முழு உழைப்பு, முழு திறமை எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்து எந்நேரமும் சதா சர்வ காலமும் 24 மணி நேரத்தில் நாம கொஞ்ச நேரம் சொன்னது போக மீதி அவரை பற்றிய கவிதை எழுதுவதிலேயே என்னோட சிந்தனை இருக்கும். வேலை போக வேலைக்கு செல்கிற சமயத்தில் கொஞ்சம் அவரை ஒதுக்கி வைத்துவிட்டு வேலை முடிந்த மீதி இருக்கிற எல்லா சமயங்களிலும் நான் பகவான் நினைப்போடும் பகவான் நாமத்தோடும் தான் இன்று வரை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பகவான் ஒரு சாப்பாட்டிற்கே வழியில்லை.